ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவல்களை பத்தி பார்க்கலாம். நேற்று இரவே நம்ம சொல்லியிருந்தோம் நஸ்ருல்லா அவர்களுடைய மரணத்தை வந்து உறுதி செஞ்சிருக்காங்கன்ட்டு. இப்ப அவருக்கான இறுதி சடங்கு வேலைகள்லாம் நடந்து கொண்டிருக்கு. அவர் மட்டும் இல்ல, அவரோடு சேர்ந்து நிறைய பேர் இறந்திருக்காங்க. இன்னும் வந்து அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக இப்போது வந்து லெபனான்ல இருந்து நேற்று முழுவதுமே வந்து பார்த்தா இஸ்ரேல் மேல வந்து விடிய விடிய தாக்குதலானது குறையாம போயிருக்குது. மறுபக்கம் ஈராக்ல இருந்து தாக்குதல் வந்திருக்குது. இது எல்லாத்துக்கும் மேல ஈரானுடைய ஐஆர்ஜிசி படை இப்போது நாங்க படைகளை அனுப்புறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நிறைய தகவல் வந்திருக்குது. என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். எப்படி இந்த தாக்குதலானது நடத்தப்பட்டிருக்குது அப்படிங்கிறதையும் பத்தி பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு முழுவதுமே பார்த்தீங்கன்னா நஸ்ருல்லா சார்ந்த விஷயங்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல வந்து நெத்தன்யாகு அவர்கள் வந்து ஐநாவுக்கு போயிருந்தாங்கன்னு நமக்கு தெரியும். நேற்றைய தினமே நம்ம பார்த்தோம், ஐநாவுக்கு போயிருந்தாங்க, அங்க உரை நிகழ்த்தி கொண்டிருந்தாங்கன்னு தெரியும். அந்த நேரத்துல தான் என்ன பண்ணியிருக்காங்க, இப்ப நஸ்ருல்லா அவர்கள்லாம் வந்து அங்க ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய கட்டிடம், அந்த கட்டிடத்துக்கு அடியில பங்கரு, அந்த பங்கர்ல தான் வந்து இவங்க மீட்டிங் போட்டிருக்காங்க. இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு மாசத்துக்கு மேல அவங்க சொல்றாங்க, இஸ்ரேல் தரப்புல இருந்து நாங்க மோர் தென் ஒன் மந்த் வந்து அவங்க வாட்ச் பண்ணிட்டு இருந்தோம் அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள்ல வந்து அவங்க வாட்ச் பண்ணியிருக்காங்க. வாட்ச் பண்ணிட்டு அவங்க வர்றது போறது எல்லாமே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. எல்லாமே பார்த்துட்டு இப்ப வந்து நேற்றைய தினம் வந்து அவங்க வந்து இந்த மீட்டிங் போடும்போது உள்ள வந்ததை பார்த்துட்டு அவங்களுடைய அந்த ஸ்பை வந்து தகவல் கொடுக்குறாங்க, நஸ்ருல்லா அவர்கள் உள்ளதா இருக்கிறாங்க, மீட்டிங் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சமயத்துல வந்து இஸ்ரேல் வந்து என்ன பண்றாங்க, இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க நெத்தன்யாவுக்கு. நெத்தன்யாவுக்கு சொல்லும் போது நெத்தன்யாகு எங்க இருக்காரு, ஐநால இருக்காரு. அப்ப அந்த சமயத்துல வந்து அமெரிக்கால இருந்து அவங்க வந்துட்டு இல்ல நான் வந்ததுக்கு அப்புறம் நீங்க செய்யுங்க, அது வரையும் செய்ய வேண்டாம், நம்ம தாக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஆனா இங்கிருந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, இப்ப நம்ம விட்டுட்டோம்னா இன்னொரு தடவை இந்த சான்ஸ் கிடைக்காது அப்படிங்கிறதை வந்து திரும்ப திரும்ப வலியுறுத்துறாங்க. ஏன்னா அவங்க லெபனானையே விட்டு போற கூட சான்சஸ் இருக்கலாம்னு சொல்லப்பட்டதாக வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து தகவல். ஆனா அவங்க வந்து லெபனானை விட்டு போகிறதுக்கு இல்ல வந்து வேற இடத்துல போய் வந்து அவங்க தஞ்சம் அடைகிறதுக்கான ஐடியா இருந்துச்சா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. காசாவிலேயே பார்த்தா தலைவர்கள்லாம் பங்கருக்குள்ளதான் இருந்தாங்க. அதே மாதிரி லெபனானுடைய நஸ்ருல்லா அவர்களும் ஆறு வருடமாக வெளியே எங்கேயுமே வரல. வெளியெல்லாம் பார்க்கும்போது அவரை வந்து பொது இடத்துல எல்லாம் பார்க்க முடியாது. அவர் விடக்கூடிய வீடியோ பார்த்தாவே தெரியும், பின்னாடி வந்து பார்த்தா ஒரு பிளெயினான ஸ்கிரீன் இருக்கும், அவ்வளவுதான். Green colour, black colour, red கலர்னு சொல்லி ஸ்கிரீன் இருக்குமோ தவிர அவர் எந்த இடத்துல இருந்து அவர் வந்து பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியாது. அவர் பொது இடத்துல ஆறு வருஷமா வரலைன்னா பாத்துக்கோங்க. அப்படி இருக்கும்போது அவர் அங்க கான்பிடென்ஷியலா தான் இருந்துட்டு இருக்காரு. அதை வந்து இந்த உளவு தகவல் வந்து கொடுக்குறாங்க. இந்த தடவை நம்ம அட்டாக் பண்ணாட்டினா வேற ஒரு அட்டாக் வந்து பண்றதுக்கான சான்சஸ் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டதுனால அதனால வந்து நெத்தன்யாவும் சரி நான் வந்து அமெரிக்கால இருந்தாலும் சரி நீங்க வந்து தாக்குதல் பண்ணிருங்கன்னு வாக்கு கொடுத்ததாகவும் அதுக்கப்புறம் தான் இவங்க தாக்குதல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அந்த இடத்துல தாக்குதல் நடந்த இடத்துல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து எண்பதுக்கு மேற்பட்ட பங்கர் பிளாஸ்ட் பாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து இன்னைக்கு தான் வந்து செய்தி சொல்றாங்க. முதல் வந்து பத்துன்னாங்க, பன்னெண்டுன்னாங்க, அப்புறம் முப்பதுன்னாங்க, எண்பதுங்கிறாங்க. ஆனா வந்து எண்பது பயன்படுத்திருக்கணுமா அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தான். முப்பது வந்து பயன்படுத்திருக்கலாம், அதுல எப்படி ஒரு பாதியாவது அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனா அந்த பங்கர் பிளாஸ்டர் ஒண்ணு போட்டாவே அது வந்து பங்கர் வரையும், அதாவது மேல கட்டிடத்தை இடிச்சு அதுக்கப்புறம் நிலத்தை குடைஞ்சு அதுக்கப்புறம் கீழே வரையும் போகக்கூடியதாக இருக்கும். அதனால இவங்க அப்படி இருக்கும்போது இவங்க பங்கர் பிளாஸ்டர் பாம் வந்து எண்பது போட்டிருக்கோம்னு சொல்றாங்க. பாதின்னு எடுத்துட்டா கூட எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை பயன்படுத்தி இவங்க வந்து ஒரு நாற்பதெல்லாம் போட்டிருக்கிறதுனால கண்டிப்பா வந்து அது பங்கர் வரையும் போயிருக்குது. மீட்டிங்ல இருந்தவங்க இறந்திருக்காங்க. இப்போ வந்து நஸ்ருல்லா அவர்கள் இறந்தது உறுதி செய்யப்பட்ட மாதிரி ஐஆர்ஜிசியுடைய படை தளபதியும் அதுல எல்லாம் இருந்திருக்காங்க. ஏன்னா இப்ப ஈரானு, லெபனானு அவங்க எல்லாருமே கான்டாக்ட்ல தான் இருப்பாங்க. ஈரானுடைய டைரக்ட் கான்டாக்ட்ல இருக்கக்கூடியவங்க லெபனானா தான் இருப்பாங்க. ஈரான் சொல்லி தான் எதா இருந்தாலும் லெபனான் செய்வாங்க. அதனால ஒரு முக்கியமான மீட்டிங் எல்லாம் பார்க்கும்போது ஐஆர்ஜிசியுடைய படை தளபதி இருந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பேஜர் அட்டாக்லேயே பார்த்தோம், ஐஆர்ஜிசியுடைய முக்கியமான ஒரு ஆள் கமாண்டர் அவருக்கும் தான் வந்து அந்த பேஜர் அட்டாக் வந்து பாதிப்பை கொடுத்துச்சுன்னு. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தா ஈரான் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே லெபனான்ல இருக்கும். அப்படி பார்க்கும்போது இப்போ ஐஆர்ஜிசி படை தளபதி வந்து அங்கே முக்கியமானவங்க இருந்திருக்காங்கன்னு சொல்லியும், அது இல்லாம வந்து பார்த்தா ஹிஸ்புல்லா அவர்கள் இருந்திருக்காங்க, அவங்களுடைய மகளார் இருந்திருக்க கூடும்னு சொல்லி சொல்லப்படுது. அவங்களுடைய மகள் வந்து அவருக்கு ஒரு மகள், ரெண்டு மகன்கள். அதுல வந்து ஒரு மகள் வந்து கூட இருந்ததாக சொல்லப்படுது. ஆனா இன்னுமே வந்து நிறைய ப்ரூஃப் கிடைக்கல. பங்கர் பிளாஸ்டர்லாம் போட்டு அதெல்லாம் வந்து பார்த்தா கண்டுபிடிக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டங்கிற அளவுக்கு இருக்கும். பல மாடி கட்டிடமே வந்து இடிஞ்சு விழுந்திருக்குது. அதனால வந்து அந்த இடத்துல இவருது வந்து எப்படி உறுதி செஞ்சிருக்காங்கன்னா மோதிரத்தை வச்சு உறுதி செஞ்சிருக்காங்க. அவருடைய மோதிரங்கள் வந்து அங்க கிடைக்கப்பட்டிருக்கு. ரைசி அவர்களுடைய மரணத்தின் போதும் கூட வந்து அங்கிருந்து மோதிரத்தை தான் எடுத்தாங்க. அதே மாதிரி வந்து இவருடைய மரணத்தின் போது அங்கிருந்து மோதிரத்தை எடுத்து அதை வச்சு வந்து உறுதி செஞ்சிருக்காங்க, இங்க நஸ்ருல்லா அவர்கள் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதை. அது போக யாரெல்லாம் இருந்திருப்பாங்கன்னு கூட தெரியல. ஆனா முக்கியமானவங்க வந்து இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுல தலைமையாக இருக்கக்கூடியவர் நஸ்ருல்லா அவர்கள். அதுக்கப்புறம் இவங்க வந்து தாக்கிடுறாங்க. அவங்களும் எல்லாமே வந்து இன்வெஸ்டிகேட்லாம் பண்ணி தான் வந்து கடைசியா ஒரு முடிவை சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு எட்டரை மணி ஒன்பது மணி இருக்கும் நேற்று நான் இரவு. அந்த சமயத்தை தான் நெத்தனியாகு வந்து அமெரிக்காலேருந்து உரையெல்லாம் முடிச்சுட்டு அங்கிருந்து வந்து இஸ்ரேலுக்கு வந்து சேர்ந்திருக்காரு. எப்போ உறுதியாச்சோ அதுக்கப்புறம் பார்த்தா லெபனான் தரப்புல இருந்தும் ஈராக் தரப்புல இருந்தும் பதிலடி வந்து சரமாரியாக கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. ஒரு பெரும் பட்டியலே போகுது, ஒன்னு ரெண்டெல்லாம் இல்லை, நிறைய வந்து சஃபாது பகுதியிலே ஆகட்டும், அதுலேயும் மெட்டுலா பகுதியை ஒட்டு மொத்தமா தொடச்சி எறிஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். பல பகுதிகள் ஒரு இருபத்தஞ்சு முப்பது பகுதிகளை வந்து நேற்று வந்து இதுவரையும் செய்யாத அளவுக்கான தாக்குதலை கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பார்த்தா இஸ்ரேலும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு முக்காவாசி பகுதிகளில் வந்து தாக்குதல் வந்துச்சு அப்படிங்கிறதை ஒத்துக்கிறாங்க. அங்கிருந்து வந்து பார்த்தா சில ஃபுட்டேஜஸ் எல்லாம் வந்திருக்குது. ஆனா வந்து எவ்வளவு உயிரிழப்பு அப்படிங்கிறது தெரியாது. ஆனா என்னதான் தாக்குதல் நடந்தாலும் இதெல்லாம் வந்து நஸ்ருல்லா அவருடைய மரணத்துக்கு ஒரு ஈடாகும் நம்ம சொல்ல முடியாது. பதிலுக்கு அவங்க தாக்கியிருக்காங்க. ஈராக் தரப்புல இருந்தும் நிறைய தாக்குதல்லாம் வந்திருக்குது. அவங்களும் வந்து நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதனால விடிய விடிய பார்க்கும்போது இஸ்ரேலை நோக்கி நிறைய தாக்குதல் வந்திருக்குது. மக்களை எல்லாமே வந்து என்ன பண்ணிட்டாங்க, இவங்க அவசர நிலை பிரகடனம் படுத்திட்டு மக்களை எல்லாம் பங்கருக்குள்ள போயிருங்க, ஏன்னா நாம தாக்கியிருக்கோம், அங்க இறந்துருக்காங்க, அப்ப பதிலுக்கு அவங்க தாக்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால பல இடத்துல தாக்குதல் நடந்திருக்கு, நிறைய வந்து இழப்புகளும் ஏற்பட்டிருக்கும். ஆனா இஸ்ரேல் தரப்புல இருந்து தணிக்கை செய்யறாங்க. இந்த இடத்துல இப்ப இன்னொரு விஷயம் இருக்கு. நஸ்ருல்லாவுடைய மரணத்தை அங்கேயே வந்து கொண்டாடக்கூடிய மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. எங்கன்னா லெபனான்ல. காரணம் என்னன்னு பார்க்கும்போது எந்த ஒரு போராளி குழுன்னு எடுத்துட்டா அவங்களுக்குன்னு ஒரு பாசிட்டிவ் இருக்கும், ஒரு நெகட்டிவ் இருக்கும். அவங்களுடைய நெகட்டிவ் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்து சிரியால வந்து ஆசாத் அவர்களுக்கு எதிராக வந்து புரட்சி கிளம்பிய போது அவருக்கு சப்போர்ட் பண்ணி இவங்க படையை அனுப்புறாங்க. அனுப்பி வந்து அவரை ஜெயிக்க வச்சிடுறாங்க. அதுல இருந்து என்ன ஆயிடுச்சுன்னா, சிரியால ஒரு கூட்ட மக்கள், ஈரான்ல ஒரு கூட்ட மக்கள், லெபனான்ல, அந்த மாதிரி பார்க்கும்போது பல இடத்துல, அதே மாதிரி துருக்கியில இங்கெல்லாம் வந்து பார்த்தா இவருக்கு எதிரான கூட்டமும் இருந்துட்டு இருக்காங்க. துருக்கி எதுக்கு இவங்களுக்கு எதிரான கூட்டமா பார்க்கப்படுதுன்னா, அங்கிருந்து வந்து தாக்கப்பட்ட போது மக்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா துருக்கிக்குள்ள நுழைய ஆரம்பிச்சிட்டாங்க. சிரியாவில இருந்து துருக்கிக்கு போறதுனால துருக்கி வந்து நீங்க இப்படி செய்யாதீங்க, அங்க இருக்கக்கூடிய மக்கள் எங்கள்கிட்ட பயந்து வராங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. சொல்லியும் கூட அந்த தாக்குதல் நிறுத்தப்படலை. அதனால வந்து பார்க்கும்போது நிறைய இடத்துல வந்து சுத்தி சுத்தி வந்து நஸ்ருல்லா அவர்களுக்கு ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமும் அந்த ஒரு விஷயத்துல வந்து இருந்துட்டு இருந்துச்சு. சிரியாவுக்கு ஹெல்ப் பண்ணதுல இருந்துட்டு இருந்துச்சு. அது ரொம்ப நாளா இருந்துட்டு இருந்துச்சு. ஆனாலும் இந்த தடவை பாலஸ்தீன விஷயத்துல எப்படி வந்து இவங்க வந்து முதல் நாள்ல இருந்து, அதுதான் நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த போர் வந்து ஆர அக்டோபர் ஏழு ஆரம்பிச்சா அக்டோபர் எட்டு இவங்க களத்துல இறங்கியிருக்காங்க. இதுவரையும் இவங்களை தவிர வேற யாராவது வந்து இந்த அளவுக்கு இறங்கியிருக்காங்கன்னா சொல்ல முடியாது. இன்னொரு பக்கம் வந்து ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு சொல்லலாம். அவங்க ஒரு தொண்ணூறாவது நாள்ல எல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்களும் வந்து இன்னைக்கு வரையும் வந்து நியாயமாக வந்து இவர்களுக்காக செய்ய வேண்டியதை செங்கடலவே கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத மறுக்கிறதுக்கு இல்லை. அமெரிக்காவை கூட வந்து திணறடிக்கிற அளவுக்கு வந்து அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனாலும் யார் வந்து முதல் நாள்ல இருந்து இந்த விஷயத்துல உதவி செஞ்சாங்கன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம லெபனானுக்கே தீங்கு வந்தாலும் பரவாயில்ல, நாங்க காசாவோடு இருக்கிறோம்னு சொல்லி வந்தவங்க கண்டிப்பா வந்து நஸ்ருல்லா அவர்களும் அவங்களுடைய மொட்டு மொத்த டீமும் தான் சொல்லணும். அதனால வந்து இவர் செஞ்ச இந்த ஒரு நல்லதுனால அவர் மேல இருந்த ஒரு சில நெகட்டிவான விஷயங்கள் போயிருக்கு. மற்றபடி அவரு லெபனானுக்கு நிறைய நல்லது செஞ்சிருக்காரு. அதனால லெபனான்ல இருக்கக்கூடியவங்க பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க டிவியில, நியூஸ் ரீடர்ஸ் ரிப்போர்ட் கொடுக்கும் போதே அவங்களால பிரேக்கிங் நியூஸ்ன்னு சொல்லி சொல்ல முடியாத அளவுக்குலாம் அழுதுருக்குறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்படி வந்து இப்ப பாலஸ்தீனத்துல நிறைய பகுதியில வந்து இஸ்ரேல் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்களோ அதே மாதிரி லெபனான்ல தலைநகரம் வரையும் வந்து ஆக்கிரமிச்சு இஸ்ரேல் கையில இருந்துச்சு. அதை வந்து இவரு வந்ததுக்கு பிறகு ஒரு எட்டே வருடத்துல வந்து போட்டி போட்டு இஸ்ரேலை வந்து விரட்டி அடிச்சவங்களே இவர் தான். அதனால இஸ்ரேலுடைய மோஸ்ட் வாண்டட் கிரிமினல் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய முதல் ஆள் நஸ்ருல்லா அவர்கள். இந்த பக்கம் பார்த்தா சின்வார் அவர்கள். அந்த மாதிரி பார்க்கும்போது ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு ஆட்கள் இருக்காங்க. ஆனா இவரை பொறுத்தளவுக்கு லெபனானுக்கு வந்து இந்த அளவுக்கு பாதுகாப்பு வந்து இத்தனை நாளாக இஸ்ரேலுடைய கைவசம் போகாம இருக்குன்னா அதுக்கு முழுக்க காரணம் நஸ்ருல்லா. அப்ப லெபனானுடைய மக்கள் அந்த நன்றியை கண்டிப்பா மறக்க மாட்டாங்க. அதனால அவர்கள் கத்தி கதறக்கூடிய நிறைய காட்சிகள் வந்திருக்குது. இதை பத்தி வந்து பார்த்தா இப்ப ஈரான் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா அவங்களும் அதான் சொல்றாங்க, கண்டிப்பா லெபனான் மக்கள் அந்த நன்றியை மறக்க மாட்டாங்க. லெபனான் வந்து இந்த அளவுக்கு வந்து இருக்கிறதுக்கான காரணமே நஸ்ருல்லா அவர்கள் தான் அப்படிங்கிறதை சொல்லிட்டு எங்களுடைய ஐஆர்ஜிசி படையிலிருந்து நாங்க வந்து லெபனானை நோக்கி ஆட்களை அனுப்ப போறோம் அப்படிங்கிறதை வந்து இன்னைக்கு வந்து கொமேனி அவர்கள், ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது இல்லாம பெசக்சீன் அவர்கள் வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அமெரிக்காவுக்கு தெரியாம நடக்கவே நடக்காது, ஆனா அவங்க வந்து எங்களுக்கே தெரியாதுன்னு போய் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லா அனுமதியும் கொடுத்துட்டு அவங்க தான் இந்த மாதிரியான விஷயத்தை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. துருக்கியிலிருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது எர்டோகான் அவர்கள் இதெல்லாம் வந்து வரம்பு மீறின காரியம், இந்த மாதிரி வந்து செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் இந்த ஜியோனிச உலகம் மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்கோம், எல்லாரையும் அழிச்சு இவங்க மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, எல்லாமே இவங்களுக்கு கீழே கண்ட்ரோலுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறதை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் நீங்க இப்படி செஞ்சதுக்கு வந்து கண்டிப்பா வந்து பதில் அனுபவிப்பீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஒரு சாதாரணமான இழப்பாக நம்ம கடந்து போயிட முடியாது. இப்ராஹிம் ரைசி அவர்கள் வந்து விபத்துல இறந்தாங்கன்னு சொன்னாலும் கூட அவருடைய இறப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தா ஒரு பெரும் தாக்கத்தை இப்போது ஏற்படுத்தியிருக்கு. இந்த இடத்துல ரைசி அவர்கள் இருந்திருந்தாங்கன்னா நடக்கிறதே வேற. பெசக்சியன் அவர்கள் பார்த்தீங்கன்னா எப்ப வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்களை தாக்குனாங்களோ அதுக்கப்புறம் இருந்து தாக்குறோம் தாக்குறோம்னு சொல்றாங்க. தாக்குறாங்களா? இன்னுமே தாக்கல. பெசக்சியன் அவர்கள் பின்வாங்கிட்டே இருக்காங்க. ஈரான் வந்து அவ்வளோ பலமா இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தா நேரடியாக கூட களமிறங்குறதுக்கு தயாரா இருந்தாங்க. ஆனா அப்படி இருக்கும்போது தான் ரைசி அவர்கள் வந்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு பின்னடைவு வந்து நம்ம சொல்லிதான் ஆகணும். ஏன்னா தொடர்ந்து நம்ம செய்திகளை பார்த்துட்டு இருக்கோம், நமக்கே தெரியுது இத்தனை நாள் ஆகி இஸ்மாயில் ஹனியா அவர்களுக்காக இவங்க பழி வாங்க போறாங்களா அப்படிங்கிற அளவுக்கு காத்துட்டே வச்சுட்டு இருக்காங்க. ஆனா மறுபக்கம் நஸ்ருல்லா அவர்கள் கூட ஒரு லெட்டர் எழுதியிருந்தாங்க. இஸ்ரேலும் எங்களை வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இது சரியான நேரம், நீங்க வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நஸ்ருல்லா அவர்கள் முழுக்க முழுக்க வந்து பார்க்கும்போது ஈரானுடைய கட்டளைக்கு இணங்க தான் வந்து அவங்க எல்லாமே வந்து இதுல இணைஞ்சு அவங்களையும் வந்து உள்ள வந்து முதல் நாள்ல இருந்து போட்டு இந்த காரியத்தெல்லாம் செஞ்சிருப்பாங்க. ஆனா ஈரான் வந்து பெசக்சியன் அவர்களுக்கு பிறகு அமைதி அடைஞ்சது வந்து இந்த லெபனான் விஷயத்துல ஒரு பெரும் பின்னடைவா தான் பார்க்கப்படுது. இப்ப கூட ஐஆர்ஜிசி படையை அனுப்புறீங்கிறாங்க. படையை அனுப்புறது மட்டும் பத்தாது, அங்க வந்து லெபனான் முழுவதுமே ஸ்பை ஊடுருவி இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லாவே தெரியுது. முழுக்க முழுக்க இவங்களால இவங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல இருந்து தலைவர்கள் சம்பந்தமான எல்லா தகவலும் கிடைக்குது அப்படிங்கிறதா உண்மை. இது ஒண்ணும் முதல் தலைவர் கிடையாது. இந்த லெபனான்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஆறு நாள்ல ஏராளமான முக்கியமான தலைகள் வந்து இறந்திருக்காங்க. அந்த பேஜர் அட்டாக்ல எல்லாம் ஒரு பெரும் இழப்புகள் தான் வந்திருக்கு. அதனால வந்து இவங்க உளவு தகவலை வச்சு காசாக்குள்ள எதுவுமே சாதிக்க முடியாட்டினாலும் லெபனானுக்குள்ள அவங்களால முடியறதை சாதிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஏதோ ஒரு இடத்துல லெபனான் ரொம்ப வீக்கா இருக்கு. அதுக்கு காரணம் அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரே சாராரான மக்கள் இல்லை, பல விதமான மக்கள் இருக்காங்க. இதே காசாக்குள்ள அப்படி இல்லை, எல்லாருமே போராளிகளுக்குள்ள நிக்கிறாங்க. ஆனா லெபனான்ல அப்படி இல்லாததுதான் இப்ப பெரிய நெகட்டிவா போயிருச்சு. நிறைய உளவு தகவல்கள் கிடைச்சிட்டு இருக்கு. ஈரானுடைய ஆயத்துல்லா கொமேனி அவர்களை வந்து அடுத்து குறிவைப்பதாக வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்லப்படுது. அவர்களை வந்து இப்ப வந்து பத்திரப்படுத்தியிருக்காங்க, பாதுகாப்பான இடத்துல வச்சிருக்கிறதாக வந்து ஈரான் தரப்புல இருந்தும் தகவல் வந்துட்டு இருக்கு. ஏதோ இடத்துல ஒரு பாதுகாப்பு குறைச்சலின் காரணமாக மட்டுமே தான் இது நடந்திருக்குது. இருந்தாலும் அவருடைய தியாகத்தை மறக்க முடியாது. எல்லா அரபு நாடுகளும் கை கட்டி வாய் மூடி பார்த்துட்டு இருந்தாங்க. வெறும் அறிக்கையை விட்டுட்டு இருந்தப்ப முதல் நாள்ல இருந்து கடைசி மரண நொடி வரையும் வந்து காசாக்காக போராடின ஒரு தைரியமான மனிதர்னா அவர் வந்து நஸ்ருல்லா அவர்களை தான் நம்ம சொல்ல முடியும். நிறைய பேர் வந்து லெபனான் தானே போய் அவங்கள நோண்டுனாங்க இஸ்ரேல, அதனாலதான் இஸ்ரேல் வந்து அடிச்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்றாங்க. அதாவது காசா அப்படிங்கக்கூடிய அவங்களுடைய உடன்பிறப்பான மக்கள் அங்க வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது, நாற்பதனாயிரம் மக்கள் அங்க இறந்துட்டு இருக்கும்போது அதை வேடிக்கை பார்க்காம அதுக்காக களத்துல இறங்கி தங்களையும் வந்து உயிர் நீத்தி கொண்டவங்களை மத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக வந்து பாலஸ்தீனத்தை வந்து சுதந்திரத்தை எதிர்பார்க்கிறவங்க, அங்க நடக்கக்கூடிய அப்பாவிகளுக்கு எதிரான கொடுமைகளை வந்து சகிச்சு கொள்ள முடியாதவங்க இவங்களை என்னைக்குமே மறக்க மாட்டாங்க. இவங்களுடைய தியாகம் வந்து நிச்சயமாக வந்து போற்றத்தக்க வகையில தான் இருக்குது. பாலஸ்தீனத்துடைய சுதந்திரத்துல இவங்க ரத்தம் சிந்தினதெல்லாம் வந்து பொறிக்கப்பட வேண்டிய வரலாறுகள் தான். நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.